بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، وعلى من تبعه بإحسان إلى يوم الدين، أما بعد. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, صِفَةُ صَلَاةِ النَّبِيّ என்னும் இந்த நூலின் இன்றைய பாடத்தில் நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு தான் அல்-லிபாசு ஃபிஸ்ஸலாத்தி, தொழுகையில் ஆடை. தொழுகையாளின் ஆடை எப்படி இருக்க வேண்டும். இது தொடர்பாக ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் குறிப்பிட்ட ஹதீஸுகளை முதலாவதாக நாம் வரிசையாக பார்த்துவிடலாம். ஷேக் அவர்கள் சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்கென தனிப்பட்ட ஒரு ஆடையை வைத்து அந்த தனிப்பட்ட ஆடையை அணிந்து தொழக்கூடியவர்களாக இல்லை. ஆம், ஜும்மா தொழுகைக்கு தனி ஆடை ரசூலிடம் இருக்கும். ஜும்மா தொழுகைக்கு மாத்திரம் ஒரு தனி ஆடையை அதற்கென எடுத்து ரசூல் அவர்கள் வைத்திருப்பார்கள். ஆனால் மற்ற தொழுகைகளுக்கு அந்த நேரத்தில் என்ன ஆடை அணிந்து இருப்பார்களோ, என்ன வசதியோ அதை அணிந்துதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுவார்கள். எனவே நார்மலாக அணிந்திருப்பதற்கு ஒரு ஆடை, தொழுகைக்கென தனி ஆடை என்று இருந்திருக்கவில்லை. அதேபோல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சமயம் சிவப்பு நிற ஆடையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அணிவார்கள். கீழாடை மேலாடை என்று இரண்டுமே சிவப்பு நிறத்தில் இருக்கும். அதேபோல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இதா ஸல்லா அஹதுக்கும் ஃபல்யஅ்தஸிர் வல்யர்ததி, உங்களில் ஒருவர் தொழுதால் ஒரு கீழாடை ஒரு மேலாடை என்று இரண்டு ஆடைகளை அணிந்து தொழட்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸிலே சொல்கிறார்கள், ஒருவர் கீழாடை என்று அணிந்து மேலே ஒரு போர்வை இல்லாமல் தொழக்கூடாது. எனவே கீழாடை மாத்திரம் அணிந்து மேலாடை போர்வை என்று ஒன்று இல்லாமல் தொழ வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்ததாக ஒரு ஹதீஸ் உண்டு. எனவே இந்த ஹதீஸுகளை எல்லாம், அதாவது இரண்டு ஆடைகள் அணிந்து தொழ வேண்டும், கீழாடை மட்டுமே அணிந்து மேலாடை இல்லாமல் தொழ வேண்டாம், இந்த ஹதீஸ் எல்லாமே யார் இரண்டு ஆடைகள் அணிந்து தொழ சக்தி பெற்றவராக இருக்கிறாரோ அவர்களுக்காக என்று ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார். ஆம், யாரிடத்தில் ஒரே ஒரு ஆடைதான் இருக்கிறதோ அவர் கீழாடையாக அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரே ஒரு துணி இருக்கிறது என்று சொன்னால் அதை கீழாடையாக பயன்படுத்தி கொண்டு தொழ வேண்டும். இது யாருக்கு வசதி இல்லையோ, ஒரே ஒரு துணி இருக்கிறதோ, குறிப்பாக இந்த காலத்தில் இந்த விஷயங்களை புரிந்து கொள்வது ஓரளவுக்கு சிரமமாக நமக்கு இருக்கலாம், புரியாமல் கூட போகலாம். காரணம், இந்த காலத்தில் அல்ஹம்துலில்லாஹ் எப்படிப்பட்ட நபராக இருந்தாலும் அவர்களிடம் அல்ஹம்துலில்லாஹ் ஆடைகள் உண்டு. ஓரிரண்டு ஆடைகள், 3-4 ஆடைகள் உண்டு அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் அந்த காலத்தில் ஒரே ஒரு ஆடையை மட்டுமே வைத்திருந்த மக்களும் இருந்திருக்கிறார்கள். அது தொடர்பான சில ஹதீஸ்களை நாம் அடுத்து பார்ப்போம். எனவே குறிப்பாக அந்த காலத்தை முன்வைத்து நாம் இந்த ஹதீசுகளை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே யார் இரண்டு ஆடைகள் அணிந்து தொழ சக்தி பெற்றிருக்கிறாரோ அவர் இரண்டு ஆடைகளை அணிந்து தொழ வேண்டும், கீழாடை மேலாடை. எனவே யாருக்கு அந்த சக்தி இல்லையோ, ஒரே ஒரு துணிதான் இருக்கிறதோ போர்வை போன்று, அதை அவர்கள் கீழாடையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்னொரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இதா ஸல்ல அஹதுக்கும் ஃபல் யல்பஸ் ஸௌபைஹ், உங்கள் ஒருவர் தொழுதால் இரண்டு ஆடைகளை அவர் இரண்டு துணிகளை அணிந்து கொள்ளட்டும். ஃபைன்னல்லாஹ அஹக் மன் யுஸய்யன் லஹு, ஏனெனில் ஒரு அடியார் தன்னை அலங்கரித்துக் கொள்வதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் மிக பொருத்தமானவன். அதாவது ஒரு அடியார் அல்லாஹ்வுக்காக தன்னை அலங்கரித்துக் கொள்வதுதான் மிக பொருத்தமானது. ஃபஇல்லம் யகுன் லஹு சௌபான், சரி இரண்டு ஆடைகள் இரண்டு துணிகள் இல்லை என்று சொன்னால் ஃபல் யத்தஸிர் இதா ஸல்லா, தொழும் பொழுது அந்த இருக்கும் ஒரு துணியை கீழாடையாக பயன்படுத்திக் கொள்ளட்டும். வலா யஷ்தமில் அஹதுக்கும் ஃபி ஸலாத்திஹி இஷ்திமால் அல் யஹூத், யூதர்கள் தன்னுடைய ஆடையை தரையோடு உரசுவது போல் தொங்க விட்டு தொழுவது போல் தொழ வேண்டாம். இந்த யூதர்கள் தன்னுடைய ஆடையை கீழே ஆடையுடைய ஓரத்தை தரையில் உரசுவது போல் தொங்க விட்டு தொழுவார்கள், அதுபோல் தொழ வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுக்கிறார்கள். அடுத்ததாக ஷேக் அவர்கள் சொல்கிறார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சமயம் ஷாம் நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஆடையை அணிந்து தொழுவார்கள். அந்த ஆடையுடைய ஸ்லீவ்ஸ், அந்த ஆடையுடைய சட்டை கை இறுக்கமாக இருந்தது, லூசாக இல்லாமல் நபிகள் நாயகம் அணிந்திருந்த அந்த சட்டை கை ஸ்லீவ்ஸ் இறுக்கமாக இருந்தது என்று ஹதீஸில் வந்திருக்கிறது. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வுது செய்ய விரும்பினார்கள். அப்போது அந்த ஸ்லீவ்ஸை மேலே தூக்கி, சட்டை கையை மேலே தூக்கி உது செய்யலாம் என்று நாடிய பொழுது அது மிக இறுக்கமாக டைட்டாக இருந்தது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சட்டை கையிலிருந்து ஸ்லீவ்ஸிலிருந்து கையை வெளியேற்றிதான் அடுத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைகளை முழங்கை வரை கழுவினார்கள் என்று பார்க்கிறோம். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சமயம் போர்வையை, பெரிய போர்வையாக இருந்தால் உடம்பு முழுவதும் அதை கொண்டு மறைக்கும் விதமாக அணிந்தும் தொழுவார்கள். வேறு ஆடை இருக்காது, ஒரே ஒரு பெரிய போர்வை, அதை உடம்பு முழுவதும் மறைக்கும் விதமாக சுற்றி கொண்டு ரசூல் அவர்கள் தொழுவார்கள். அதேபோல் சில சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆடையில் தொழுதிருக்கிறார்கள், ஒரே ஒரு துணி. எப்படின்னு சொன்னால் பெரிய துணியாக இருந்தால் துணியின் ஒரு ஓரத்தை இடது தோல் பூஜத்தில் போட்டு இன்னொரு ஓரத்தை வலது தோல் பூஜத்தில் போட்டு அப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுவார்கள். எனவே போர்வை பெரிய போர்வையாக இருந்தால், உடம்பு முழுவதும் மறைக்கக்கூடியதாக இருந்தால் இரண்டு ஓரங்களை இப்படி தோல் பூஜங்களில் போட்டு தொழலாம். ரசூல் அவர்கள் அப்படி தொழுதிருக்கிறார். அதேபோல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கித்திரி என்கிற ஒரு ஆடையையும் துணியையும் இதே போல்தான் உடம்பு முழுவதையும் மறைக்கும் விதமாக போர்த்தி கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதிருக்கிறார்கள். இன்னொரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார், இதா ஸல்ல அஹதுக்கும் ஃபீ ஸௌபின் வாஹித் ஃபல்யுகாலிஃப் பைன தர்ஃபை அலா ஆதிகைஹி. உங்களில் ஒருவர் ஒரு துணியில் ஒரு ஆடையில் தொழுவதாக இருந்தால் அவர் அந்த துணியின் அந்த போர்வையின் ஒரு ஓரத்தை ஒரு தோல் பூஜத்திலும் இன்னொரு ஓரத்தை இன்னொரு தோல் பூஜத்திலும் போட்டு தொழட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பெரிய துணியாக இருந்தால் ஒரு துணியும் போதுமானது, இரண்டு துணிகளுக்கு சமமான ஒரு துணியும் போதுமானது என்பதை சொல்லும் விதமாக ரசூல் அவர்கள் இந்த சட்டத்தை சொல்கிறார்கள். இன்னொரு ஹதீஸில் ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள், லா யஸல்லி அஹதுக்கும் ஃபி ஸௌபில் வாஹித் லைஸ அலா ஆதிகிஹி மின்ஹு ஷை. உங்களில் ஒருவர் ஒரே ஒரு ஆடையில் தொழுது அந்த ஆடையின் எந்த ஒரு பகுதியும் தோலில் இல்லை, தோலை மறைக்கக்கூடியதாக இல்லை என்று சொன்னால் அப்படி தொழக்கூடாது. அதாவது தோல் பூஜங்களை மறைப்பது அவசியம். எனவே ஒரே ஒரு ஆடையில் ஒருவர் தொழ விரும்பினால் தோலை மறைக்கும் விதமாக தொழுதால் தவறில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துணியில் தொழுவதாக இருந்தால் இரண்டு ஓரங்களை தோளில் போட்டு தொழுவார்கள் என்று ஹதீஸில் பார்க்கிறோம். எனவே ஒரே ஒரு துணியில் தொழுவது எப்போது அனுமதிக்கப்பட்டது என்று சொன்னால், அது பெரிய போர்வையாக இருந்து அந்த ஒரு துணியை கொண்டு, ஒரு போர்வையை கொண்டு தன்னுடைய தோள்களையும் மறைப்பதாக இருந்தால். ஆம், யாரிடத்தில் ஒரே ஒரு துணி, அந்த ஒரு துணியை கொண்டு உடம்பு முழுவதையும் இப்படி மறைக்க முடியாது என்று சொன்னால் அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? தன்னுடைய உடம்பின் கீழ்ப்பகுதியை மறைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற ஹதீசுகளை பார்த்தோம். அது வறுமையில் இருக்கக்கூடியவர்கள். வசதி இருந்தும் ஒருவர் ஒரே ஒரு துணியில் தொழ விரும்பினால் அவருடைய அந்த போர்வையானது பெரிய போர்வையாக இருக்க வேண்டும், தோள்களை மறைக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். இதே சட்டத்தை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸிலே சொல்கிறார்கள். இதா ஸல்லைத வ அலைக ثௌபுன் வாஹித் ஃபஇன் கான வாசிஅன் ஃபல்தஹிஃப் பிஹி வ இன் கான ضيقا ஃபத்தஸிர் பிஹி. நீ ஒரே ஒரு ஆடையை அணிந்து தொழும் பொழுது அது விசாலமாக இருந்தால், பெரிய ஆடையாக இருந்தால், துணியாக இருந்தால் அதை முழு உடம்பை மறைக்கும் விதமாக சுற்றிக்கொள் அந்த துணியை. அது இறுக்கமாக இருந்தால், ஒரே ஒரு ஆடை தான் இருக்கிறது, இறுக்கமாகவும் இருக்கிறது என்று சொன்னால் அதை கீழாடையாக பயன்படுத்திக் கொள். அது வறுமையில் இருக்கக்கூடியவர்களுக்கு. ஒரு முறை ஒரு சஹாபி வந்து கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, நம்மில் ஒருவர் ஒரு ஆடையில் தொழுதால் அதற்குரிய சட்டம் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், அவ குல்லுக்கும் யஜித் சௌபைன், உங்களில் ஒவ்வொருவருக்கும் இரண்டு ஆடைகள் உண்டா? என்ன அர்த்தம்? யாருக்கு இரண்டு ஆடைகள் உண்டோ அவர்கள் இரண்டு ஆடைகள், இரண்டு துணிகள் பயன்படுத்தி தொழட்டும். அந்த காலத்தில் பலரிடம் ஒரே ஒரு ஆடை தான் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது அதை கட்டாயப்படுத்த முடியாது. இரண்டு ஆடைகள் தான் என்று சொல்லி கட்டாயப்படுத்த முடியாது. ஒரு ஆடையிலும் தொழுது கொள்ளலாம். அதில் உள்ள சட்டம்தான், அது பெரிய துணியாக இருந்தால் உடம்பு முழுவதையும் தோள்களையும் மறைத்துக் கொள்ள வேண்டும் அதை கொண்டு. அது இறுக்கமாக இருந்தால் கீழாடையாக அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு சஹாபி வந்து கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரை, நான் வேட்டையாடுவதற்காக செல்வேன். வேட்டையாடும் பொழுது பெரிய துணி, பெரிய போர்வை போர்த்திருக்க மாட்டார்கள் வேகமாக ஓடுவதற்கு. அப்போது அவர்கள் கேட்கிறார், வேட்டையாடுவதற்காக நான் போகும் பொழுது ஒரு ஆடையை, ஒரு துணியை அணிந்து நான் தொழலாமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆம், தொழலாம். வஸுர்ரஹு வலௌ பிஷௌகா. ஆனால் அவ்வாறு ஒரு ஆடை அணிந்து நீங்கள் தொழும் பொழுது அது அவிழ்ந்து விடாமல் இருக்க, தொழுகை நேரத்தில் அது அவிழ்ந்து விடாமல் இருக்க ஒரு பெரிய முள் போன்ற விஷயத்தை கொண்டாவது சரி அதை கட்டிவிடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். எனவே ஆடை அவிழ்ந்து விடாமல் இருக்கக்கூடிய இருப்பதற்கும் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஏற்பாடுகள் செய்து கொள்ள வேண்டும். அந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மறைக்க வேண்டிய அவுரா, மறைக்க வேண்டிய பகுதி, மர்ம உறுப்பு, அது வெளிப்பட்டு விடக்கூடாது என்பது பொருள்.
அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சமயம் தொழுவார்கள். அப்போது ரசூலுடைய ஆடையின் ஒரு பகுதி ரசூலுடைய ஒரு மனைவி மீது படும். அப்போது அவர்களுடைய மனைவி மாதவிடாயில் இருப்பார்கள் என்று ஒரு செய்தியில் வந்துள்ளது. எனவே என்ன அர்த்தம்? மாதவிடாயில் உள்ள பெண்களை தொட்டாலே நாம் அசுத்தமாகி விடுவோம், அப்படியெல்லாம் கிடையாது. ரசூலுல்லாஹி அவர்கள் தொழுவார்கள். ரசூலுடைய ஆடையின் ஒரு பகுதி அருகில் அமர்ந்திருக்கக்கூடிய அல்லது உறங்கி கொண்டிருக்கக்கூடிய ரசூலுடைய மனைவி மீது படும். அப்போது அந்த மனைவி மாதவிடாயில் இருப்பார்கள், பிரச்சனை இல்லை. அதேபோல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சமயம் தொழுவார்கள் ஒரு ஆடை அணிந்து. அந்த ஆடையை அணிந்துதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடல் உறவு கொண்டிருப்பார். தன் மனைவியோடு ரசூலுல்லாஹி அவர்கள் எந்த ஆடையை அணிந்து இல்லறத்தில் ஈடுபட்டிருப்பார்களோ அந்த ஆடையை அணிந்தே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுவார்கள். இதலம் யர ஃபீஹி அதன், அதில் எதையும் பார்க்கவில்லை என்று சொன்னால், அதாவது மணி, இந்திரியம், விந்து இதை பார்க்கவில்லை என்று சொன்னால், அதில் ஏதும் இல்லை என்று சொன்னால் அந்த ஆடை அணிந்தே தொழுவார்கள். அதாவது இதெல்லாம் தவறு கிடையாது மார்க்கத்திலே. மாதவிடாய் பெண்ணை தொட்டால் அசுத்தமாகிவிடும் அது என்பது கிடையாது. அல்லது உடலுறவு கொண்ட ஆடை அணிந்து தொழக்கூடாது, வணங்கக்கூடாது என்கிற சட்டமெல்லாம் இல்லை. ரசூல் அவர்கள் இப்படி தொழுதிருக்கிறார். அதேபோல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை மக்ரிப் தொழுகை தொழுது கொண்டிருந்தார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பட்டால் ஆன ஒரு, எப்படி பெண்கள் முக்காடை, ஸ்கார்ஃப் போன்று அணிவார்களோ அப்படி ஆண்களும் நினைச்சுவார்கள், அணிவார்கள். அதை கபா என்று சொல்வார்கள். ஆண்கள் பெண்கள் அணியக்கூடிய மக்கானா அல்லது ஸ்கார்ஃப் என்று சொல்வோமே, அது போன்ற வடிவத்தில் ஆண்கள் அணிவார்கள். அதை கபா என்று சொல்வோம். அப்படி பட்டால் தயாரிக்கப்பட்ட கபாவை அணிந்த ரசூல் அவர்கள் தொழுது கொண்டிருந்தார். தொழுகை முடிந்தவுடன் அதை தூக்கி எறிந்தார்கள், கலற்றி அதை வெறுத்தவர்களாக தூக்கி எறிந்துவிட்டு சொன்னார்கள், லா யம்பகி ஹாதா லில் முத்தகீன், இறை பக்தி உள்ளவர்களுக்கு, அதாவது இரையச்சம் உள்ளவர்களுக்கு, முத்தகீன்களுக்கு இது அழகே கிடையாது என்று ஒரு முறை எப்படி பட்டு துணியை ரசூல் அவர்கள் பயன்படுத்தினார். அடுத்த ரசூல் அவர்கள் இது சரியில்லை என்று சொல்லிவிட்டார்கள். மற்ற சில ஹதீசுகளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பட்டு, ஆண்கள் பட்டு பயன்படுத்தக்கூடாது என்கிற தடையையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற சில ஹதீசுகளில் போட்டிருக்கிறார்கள். அதேபோல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை ஒரு துணியை அணிந்து தொழுதார்கள். அந்த துணியில் வண்ணங்கள், கலர்ஸ் இருந்தது, டிசைன் இருந்தது. தொழுகையில் இருக்கும் பொழுது அந்த டிசைனை, அந்த வண்ணங்களை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடைய கவனம் தொழுகையில் சிதறியது. எனவே தொழுகை முடித்த பிறகு ரசூல் அவர்கள் சொன்னார்கள், இத்ஹபு பி ஹமீஸதி ஹாதிஹி இலா அபி ஜஹமின் வஅதூனி பி அம்பிஜானியதி அபி ஜஹம் ஃபஇன்னஹா அல்ஹத்னி ஆனிஃபன் அன் ஸலாத்தி. என்னுடைய இந்த வண்ணங்கள் கொண்ட டிசைன் கொண்ட இந்த ஆடையை எடுத்து சென்று அபூ ஜஹம் கொடுத்து விட்டு, அபூ ஜஹமிடம் வண்ணங்கள் இல்லாத சாதா ஆடை உண்டு, அதை எடுத்து வாருங்கள். ஏன் இந்த வண்ணங்கள் கொண்ட ஆடை என்னை என்னுடைய தொழுகை விட்டு திசை திருப்பி விட்டது, குழப்பி விட்டது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இறுதியாக பெண்கள் தொடர்பாக ஷேக் அவர்கள் சொல்கிறார், அல் மர்அத்து துஸல்லி பி ஹிமார், ஒரு பெண் அவசியம் முக்காடை அணிந்துதான் தொழ வேண்டும். அதாவது பெண்கள் கீழாடை மேலாடை என்று அணிவது மட்டுமல்லாமல் தலையை மறைப்பதற்கு தனியாக ஒரு முக்காடை அணிந்துதான் தொழ வேண்டும். அது மக்கானா அல்லது ஸ்கார்ஃப் எந்த பேராக இருந்தாலும் சரி, மொத்தத்தில் தன்னுடைய தலையை மறைப்பதற்கு ஒரு தனி துணி இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யக்பலுல்லாஹு ஸலாத்த ஹாயிதின் இல்லா பிஹிமார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பருவ வயதை அடைந்த ஒரு பெண்ணின் தொழுகை ஏற்றுக்கொள்ள மாட்டான், ஆனால் முக்காடையோடு. இப்போது நாம் சொன்ன இந்த ஹதீசுகளை வைத்து ஒரு சில விஷயங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏற்கனவே மறைக்க வேண்டிய பகுதிகளை குறித்து நாம் பேசியிருக்கிறோம். ஆண்களாக இருந்தால் தொப்புளிலிருந்து முழங்கால்கள் வரை மற்றும் தோள்களையும் தோல் பூஜங்களையும் மறைக்க வேண்டும் என்று சொன்னோம். வறுமையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரே துணி என்று சொன்னால் இன்று நாம் படித்தோம், அதை கீழாடையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று. அதே பெண்களாக இருந்தால் உடம்பு முழுவதையும் மறைத்து தான் தொழ வேண்டும். முகம் தெரியலாம், மணிக்கட்டு வரை இரு கைகள் தெரியலாம், பாதங்கள் தெரியலாம் என்று சொன்னோம். இன்று நாம் பார்த்த ஹதீசுகளை அடிப்படையாக கொண்டு சில விஷயங்களை நாம் இங்கு ஒரு விஷயம் ஆரம்பத்தில் ஒரு ஹதீஸை நாம் பார்த்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிவப்பு ஆடையை அணிந்து, கீழாடை மேலாடை இரண்டும் சிவப்பு நிறத்தில் இருந்தது, அந்த ஆடை அணிந்து தொழுதார்கள். எனவே அந்த ஹதீஸை அடிப்படையாக வைத்து ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் சிவப்பு நிற ஆடை அணியலாம், அணியக்கூடாது, சிவப்பு நிற ஆடை அணிவது தவறு என்று சொல்லக்கூடிய செய்திகள் எல்லாமே பலவீனமான செய்திகள். சிவப்பு நிற ஆடையை அணியலாம் என்பதற்கு ஆதாரங்கள் உண்டு. ரசூல் அவர்கள் அணிந்திருக்கிறார்கள். ஹசன் ஹுசைன் அவர்களுக்கு சிவப்பு நிற ஆடையை அணிவித்தார்கள். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது சிவப்பு நிற ஆடை அணியலாம் என்று ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் சொல்கிறார். ஆம், சில அறிஞர்கள் சிவப்பு நிற ஆடை அணியலாம் என்று வரக்கூடிய செய்திகள் சில செய்திகள் சிவப்பு நிற ஆடையை தடுத்தார்கள் என்று வரக்கூடிய சில செய்திகள், அதெல்லாம் இணைத்து என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், பியோர் சிவப்பு நிற ஆடையாக இருந்தால், அதாவது அதில் கோடுகள் இல்லாமல், டிசைன் எதுவும் இல்லாமல், வேறு வண்ணங்கள் இல்லாமல் வெறும் சிவப்பு நிற ஆடையாக இருந்தால் அதை தவிர்த்து கொள்வது நல்லது. ஆம், அதில் கோடுகள் கிழிக்கப்பட்டிருக்கிறது, அதில் வேறு ஏதாவது டிசைன் இருக்கிறது, வேறு கலர்ஸ் ஏதாவது இருக்கிறது என்று சொன்னால் தவறில்லை என்கிற ஒரு கருத்தும் உண்டு. இதில் குறிப்பாக இந்த சாஃப்ரான் கலர், இதை நாம் அவசியம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதற்கு நேரடியாக ஒரு தடை சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் வந்து இருக்கிறது. மற்றும் அந்த நிறமானது, காவி நிறமானது, அது மற்ற மதத்தினர்களுடைய ஒரு அடையாளமாக இருக்கிறது என்கிற அடிப்படையில் அதை நாம் அவசியம் தவிர்த்து கொள்ள வேண்டும். சாஃப்ரான் கலர், காவி நிறம். மற்றபடி சிவப்பு, ரெட் கலர், இதை தவிர்த்து கொள்வது நல்லது. பியோர் சிவப்பு நிறமாக இருந்தால் அதில் கோடுகள் ஏதாவது இருந்தால் பிரச்சனை இல்லை. மற்றபடி யாராவது பியோர் ரெட் கலர் அணிந்தாலும், காவி நிறம் இல்லாமல் பியோர் ரெட் கலர் அணிந்தாலும் ஷேக் அல்பானி அவர்கள் சொல்லக்கூடிய கருத்தின் அடிப்படையில் பார்த்தால் அதுவும் தவறில்லை. ஆனால் தவிர்த்து கொள்வது நல்லது இன்ஷா அல்லாஹ். அடுத்ததாக இதே ஹதீசுகளை அடிப்படையாக கொண்டு இடையில் ஒரு விஷயத்தை நாம் பார்த்தோம். ரசூல் அவர்கள் சொன்னதாக, அல்லாஹ்வுக்காக தன்னை அலங்கரித்துக் கொள்வது நல்லது, மிக பொருத்தமானது. அந்த செய்தி அடிப்படையாக கொண்டு ஆண்கள் தொப்பி அணிந்து தொழுவது, தலையை மறைத்து தொழுவது சிறந்தது என்று நாம் சொல்ல முடியும். கீழாடை மேலாடை இரண்டு ஆடை இருந்தால் போதுமானது தொழுகைக்கு, தோல் புஜங்களை மறைத்திருந்தால். ஆனால் தலையை மறைத்து தொழுவது சிறந்தது என்று சொல்லலாம். தலை மறைக்காமல் வெறும் தலையோடு தொழுவது, இன்னொன்று தலை மறைத்து தொழுவது, இந்த இரண்டில் எது சிறந்தது என்று கேட்டால் இன்ஷா அல்லாஹ் தலை மறைத்து தொழுவது சிறந்தது. காரணம் என்ன? ரசூல் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுக்காக தன்னை அலங்கரித்துக் கொள்வது சிறந்தது தொழுகை விஷயத்திலே சொல்லும் பொழுது. அல்லாஹும் குர்ஆனில் சொல்கிறான், ஹுது ஜீனத்தகும் இந்த குல்லி மஸ்ஜித். ஆதமுடைய பிள்ளைகளே, மனிதர்களே, தொழுகைக்காக நீங்கள் தயாராகும் பொழுது தன்னை அலங்கரித்துக் கொள்ளுங்கள். எனவே தொப்பி அணிவது என்பது நிச்சயமாக இஸ்லாமிய கலாச்சாரத்தில் ஒரு அலங்காரமாக தான் இருக்கிறது. இது ஆண்களுடைய ஒரு அலங்காரமாக இருக்கிறது. அதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க வாய்ப்பில்லை. இஸ்லாமிய கலாச்சாரத்தில் தொப்பி அணிவது ஒரு அலங்காரம். அப்படி இருக்கும் பொழுது அல்லாஹ் சொல்கிறான், தொழுகை நேரத்தில் தன்னை அலங்கரித்துக் கொள்ளுங்கள். ரசூலும் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுக்காக அலங்கரித்துக் கொள்வது நல்லது. அப்படி இருக்கும் பொழுது தொப்பி அணிவது அந்த அடிப்படையில் டைரக்டாக தொப்பி அணியுங்கள் அல்லது இமாமா என்கிற தலைப்பாகை தலப்பா அணியுங்கள் என்று சொல்லக்கூடிய எந்த ஒரு ஹதீஸும் ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் இல்லை. அப்படி ஹதீஸ்கள் உண்டு. தொப்பி அணிந்து தொழுங்கள், அமாமா என்கிற தலைப்பாகை தலப்பா கட்டி தொழுங்கள் என்று சொல்லக்கூடிய ஹதீஸ்கள் உண்டு. ஆனால் எல்லாமே பலவீனமான செய்திகள் அல்லது பொய்யான ஹதீஸுகள். அந்த ஹதீஸுகள் நமக்கு வேண்டாம். ஆனால் தன்னை அலங்கரித்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரசூல் சொல்கிறார்களே, அந்த ஹதீஸை வைத்து தொப்பி அணிவது ஒரு அலங்காரம் இஸ்லாமிய கலாச்சாரத்தில். அப்படி இருக்கும் பொழுது தொப்பி அணிந்து தொழுவது சிறந்தது. இது ஒரு காரணம். ஷேக் அல்பானி ரஹிமுல்லா இன்னொரு காரணத்தை சுட்டிக்காட்டுகிறார்கள், தொப்பி அணிந்து தொழுவது சிறந்தது என்று சொல்வதற்கு. அது என்ன என்று சொன்னால், யூதர்களுக்கு மாறு செய்யும்படி ரசூல் அவர்கள் ஆங்காங்கே வலியுறுத்துகிறார். தொழுகை விஷயத்தில் இப்போது கூட நாம் பார்த்தோம், யூதர்கள் போர்வையை போர்த்தி இருப்பார்கள், ஆனால் அந்த போர்வையின் ஓரப்பகுதி உரசி கொண்டிருக்கும் தரையிலே. அப்படி தொழாதீர்கள் யூதர்களுக்கு போல் என்று சொன்னார்கள். இதற்கு முன்பும் ஒரு விஷயத்திலே செருப்பு அணிந்து தொழுகும் விஷயத்திலே ரசூல் அவர்கள் யூதர்களுக்கு மாறு செய்யுங்கள், அவர்கள் காலணிகள் அணிந்து தொழுவதில்லை, நீங்கள் காலணி அணிந்து தொழுங்கள் என்று சொன்னார்கள். இப்படியெல்லாம் பார்க்கும் பொழுது யூதர்கள் அல்லது நசாராக்கள் பெரும்பாலும் தலை மறைத்து இபாதத் செய்ய மாட்டார்கள். அப்படி இருக்கும் பொழுது முஸ்லிம் ஆண்கள் தலையை மறைத்து இபாதத் செய்வது நல்லது, அவர்களுக்கு மாறு செய்யும் விதமாக அந்த கோணத்தில் யோசித்து பார்த்தாலும். அதுபோக ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் சொல்கிறார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த காலத்திலே தலையை மறைத்து வைப்பதுதான் ரசூலுடைய பழக்கமாக இருந்தது. அப்படி இருக்கும் பொழுது தொழுகை நேரத்தில் வெறும் தலையோடு தொழுதிருந்தால் அதை தான் சஹாபாக்கள் என்ன செய்ய வேண்டும், ரசூல் அவர்கள் தலையை மறைக்காமல் தொழுதார் என்று சுட்டிக்காட்டியிருக்க வேண்டும். ஆனால் எந்த ஹதீஸிலும் ரசூல் அவர்கள் தலையை மறைக்காமல் தொழுதார் என்ற வார்த்தை பார்க்க இயலாது. பெரும்பாலும் ரசூல் அவர்கள் தலையை மறைத்துதான் இருப்பார்கள் என்று இதையும் ஒரு காரணமாக ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். இந்த விஷயத்தில் கருத்து வேறுபாடு இருக்கலாம். ஆனால் தன்னை அலங்கரித்துக் கொள்ளுங்கள் என்கிற அந்த சட்டத்தை பார்க்கும் பொழுது முஸ்லிம் என்கிற ஒரு அடையாளத்தை குறிப்பாக வெளிப்படுத்தும் விதமாக அப்படியெல்லாம் பார்க்கும் பொழுது இன்ஷா அல்லாஹ் அது தொப்பி அணிந்து தொழுதால் நல்லது என்று சொல்லலாம். மற்றபடி அது வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னத் என்று சொல்வதற்கோ அது கடைபிடிக்க வேண்டிய ஒரு சுன்னத் என்று சொல்வதற்கோ அந்த அளவிற்கு சொல்வதற்கு ஆதாரங்கள் கிடையாது. டைரக்டாக இந்த விஷயத்தை கட்டளையிடும் ஹதீஸ் எல்லாமே பலவீனமான ஹதீஸுகள் அல்லது பொய்யான ஹதீஸுகள். அடுத்ததாக அன்பானவர்களே, யூதர்கள் அந்த ஆடை ஓரம் தரையில் உரசும் விதமாக தொழுவார்கள், அப்படி தொழக்கூடாது என்று சொல்வர்கள் சொன்னார்கள். அதே போல்தான் ஒருவர் தன்னுடைய போர்த்தி இறுக்கமாக டைட்டாக கட்டி கைகள் தூக்க முடியாத அளவுக்கெல்லாம் டைட்டாக ஒரு போர்வையை போர்த்தி கொள்கிறார் என்று சொன்னால் இப்படியும் தொழக்கூடாது, தவறு. ரசூல் அவர்கள் தடை விதித்தார்கள்.
போர்வை இறுக்கமாக கட்டி அந்த போர்வைக்குள் கைகள் உள்ளே இருக்கிறது, அதை எடுக்கவும் முடியாது, அவ்வளவு டைட்டாக. இப்படி செய்யக்கூடாது என்று ரசூல் தடை விதித்திருக்கிறார். எனவே அதுபோன்று என்ன செய்யக்கூடாது, இறுக்கமாக டைட்டாக துணியை சுற்றி கொள்ளக்கூடாது. இது இந்த ஹதீசுகளை கொண்டு நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சில விஷயங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்திலே நாம் இன்ஷா அல்லாஹ் தொழுகையின் அடுத்த சட்டங்களை, நீயத் தொடர்பாக அல்லது தக்பீர் தொடர்பான விஷயங்களை பார்க்கலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் மார்க்க சட்டங்களை அறிந்து படித்து அதற்கேற்ப வணக்க வழிபாடுகளை முறையாக செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.